அன்பிற்கினிய பக்த கோடிகளே, இன்று வாராகி அன்னைக்கு ஆஷாட நவராத்திரியினுடைய முதல் நாள் பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அப்பன் உன்மத்த பைரவரும் அம்மை வாராகியும் மிக அற்புதமான அலங்காரத்திலே உங்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். உன்மத்த பைரவர் சமேத வாராகி சமேத உன்மத்த பைரவர். இங்கே உற்சவமூர்த்தி அன்னை வாராகி எலுமிச்சம்பழ மாலையிலே அருமையாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அம்மையப்பனாக காட்சி கொடுக்கின்ற இந்த ஸ்தலத்திலே பாதாளத்திலே பதினான்கு அடி உயரத்திலே மகாவாராகி அன்னை வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார். ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு பிறகு அன்னையை நீங்கள் தரிசனம் செய்யலாம். இன்று ஆஷாட நவராத்திரியினுடைய முதல் நாள். தொடர்ந்து பதினாலாம் தேதி வரையில் ஆஷாட நவராத்திரி விழாவும், பதினைந்தாம் தேதி சண்டன் முண்டன் வதமும், பதினேழாம் தேதி திருக்கல்யாண உற்சவமும் நடைபெற இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.